நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆம் தேவ ஜனங்களே, ஆபத்துக்கும் பொல்லாப்புக்கும் மனுஷனுடைய பொறாமை கண்களுக்கும் கர்த்தர் உங்களை தப்புவித்து காத்துக்கொள்வார். சிங்கங்களின் வாய்களுக்கு தானியேலை தேவன் தப்புவித்தார் அல்லவா? எத்தனையோ போராட்டங்கள் வந்தபோது தாவீதுடைய வாழ்க்கையிலே அவனை தப்புவித்தார் அல்லவா? எஸ்தர் ராஜாத்தியை பொல்லாத மனுஷனுடைய கண்களுக்கு தப்புவித்தார் அல்லவா? அதை போல இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உன்னை தப்புவிப்பேன். இந்த ஆபத்திலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த போராட்டத்திலிருந்து, இந்த சிக்கல்களிலிருந்து நான் உன்னை தப்புவித்து காப்பாற்றுவேன். நீ எதை குறித்தும் பயப்படாதே. விசுவாசத்திலே நீ உறுதியாய் நிலைத்து நில். நிச்சயமாய் நான் உனக்காக ஒரு அற்புதத்தை செய்வேன். உனக்கு உதவி செய்கிற ஆட்களை நான் எழுப்பி தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். ஆமென். God bless you.